Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். பாமகல இன்னமும் இந்த பிரச்சனை தீரவே இல்லை, எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே என்ன பண்றாங்க, தவமா தவம் இருந்து காத்துட்டு இருக்காங்க. ஆனா இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் ஓய்வதில்லை அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் இப்போ பாமக வந்து நிக்குது. அன்புமணி அவர்கள் தன்னுடைய தகப்பனாருக்கு எதிராக அதிரடியான அரசியல்ல இறங்கி அப்பா யாரெல்லாம் நீக்கினாரோ மகன் எல்லாரையும் சேர்த்து கொண்டு வருகிறார். இதை தவிர்த்துட்டு தனியா வந்து என்ன பண்ண போறாரு, பொதுக்குழு கூட்டி இதற்கான ஒரு முடிவை வந்து சொல்யூஷனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி தரப்பு என்ன பண்ணிருக்கு, திட்டவட்டமா நினைச்சிட்டு இருக்கு. இதன் மத்தியில ஐயா Ramadoss அவர்கள் கிட்ட இருந்து ஒரு புதிய அறிவிப்பு ஒண்ணு வந்து என்ன பண்ண போகுது, வெளியாக போகுது அப்படின்ற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்புமணியுடைய பதவிக்காலம் முடிஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா Ramadoss அவர்கள் என்ன பண்றாரு, சொல்லியிருக்கிறார். 2022 இவர் வந்து மே மாசம் 28ஆம் தேதி அன்புமணி பொதுக்குழு கூட்டி அன்புமணி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாமக பைலால பாத்தீங்கன்னா ஒரு தலைவர் பதவி 3 வருஷத்துக்கு தான் இருக்கணும், 3 வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் பொதுக்கூட்ட கூட்டி தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கணும். இந்த பொதுக்குழுவை யாரு கூட்டுவா அப்படின்னு பாத்தீங்கன்னா பாமகவுடைய நிறுவனர் தான் இந்த பொதுக்குழுவை கூட்டணும், தலைவருக்கு பொதுக்குழு கூட்டுறதுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லல, பாமகவுடைய பைலாவில சொல்லுது, அவங்களுடைய விதிமுறைகள்ல அது தெல்ல தெளிவா சொல்லுது. ஒரு தலைவர் பதவி 3 வருஷத்துக்கு தான், பொதுக்குழுவை யாரை கூட்டணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறுவனர் தான் பொதுக்குழு கூட்டினா, தலைவர் பதவி முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த கட்ட ஃபுல் பவரும் நிறுவனருக்கு தான் வருது அப்படின்ற விதியும் பாமகல இருக்கு. இது சட்டத்துக்கு உட்பட்ட விதி அப்படின்னு சொல்லிட்டு பாமக பைலா தெல்ல தெளிவா சொல்லுது. இப்போ அன்புமணியுடைய பதவிக்காலம் கடந்த மே 28ஆம் தேதி என்ன பண்ணுச்சு, முடிஞ்சு போயிருச்சு. அந்த 3 வருஷம் என்ன பண்ணுச்சு, முடிஞ்சு போச்சு. இப்போ அவரு தலைவர் பதவியில இல்ல. இப்ப யாருக்கு இந்த ஃபுல் பவர் போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயா Ramadoss அவர்கள், நிறுவனராகிய ஐயா Ramadoss அவர்களுக்கு தான் இந்த ஃபுல் பவர் போகுது. இப்போ ஐயா Ramadoss அவர்கள் பொதுக்குழுவை கூட்டுறதுக்கு அவருக்கு தான் அதிகாரம் இருக்கு. அந்த பொதுக்குழுவை கூட்டி என்ன பண்ணணும், இப்போ அவரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு நூலுல இப்போ வந்து பாமக வந்து நிக்குது. இப்போ அன்புமணியோட ஆதரவாளர்கள் கொஞ்சம் கதி கலங்கி இருக்கிறாங்க. ஏன்னா அன்புமணி கொடுத்த ஒரு ஹார்லிக்ஸ் மூலியமா, ஒரு பூஸ்ட் மூலியமா புஜிட்டிக்கா வந்து என்ன பண்ணாங்கன்னா எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்க, அப்படியே தையத்தக்க தாம் தக்க என்ன பண்ணாங்க குதிச்சாங்க. ஐயா Ramadoss அவர்களுக்கே எதிர்த்து அரசியல் பண்ற ரேஞ்சில அன்புமணி ஆதரவாளர்கள் குதிச்சாங்க. இப்ப இந்த விஷயம் கேட்ட உடனேயும் எல்லாருமே சைலண்டா என்ன பண்றாங்க, அடங்கிறாங்க. அன்புமணி அவர்களே அடங்கி இருக்கிறாருன்னா பாத்துங்களேன். ஏன்னா சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லாமே நடக்கணும். நான் தான் பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், நான் தான் ஒருத்தரை நீக்க முடியும், நான் தான் ஒருத்தரை சேர்க்கணும், எல்லா அதிகாரமும் எனக்கு தான் இருக்கு அப்படி இப்படின்னு குதிச்சிருந்தாரு அன்புமணியும் அன்புமணி ஆதரவாளர்களும். சோ இப்போ ஐயா Ramadoss அவர்கள் அவர்கிட்டயே நீங்க அரசியல் பண்ணலாமா அப்படின்ற ஒரு ரேஞ்சில், அவர் யாரு, எப்பேற்பட்ட ஆளு, 2 பெரும் தலைவர்கள் மத்தியில் அவர் வந்து அரசியல் செஞ்சிருக்கிறாரு, வல்லாதி வல்லன், அவருக்கிட்ட போயிட்டு நீங்க வந்து உங்க அரசியல் கத்துக்குட்டி வேலையை காட்டலாமா அன்புமணி அவர்களே அப்படின்ற மாதிரி தான் பாமக இருக்கிற சீனியர்களும் என்ன பண்றாங்க, பேசுறாங்க. இப்போ Ramadoss ஐயாவோட ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, நீங்க உடனடியா என்ன பண்ணுங்க, பொதுக்குழுவை கூட்டுங்க, அந்த அதிகாரம் உங்களுக்கு தான் இருக்கு, தலைவருக்கு இல்ல. ஏன்னா தலைவர் இருக்கும் போதே அவருக்கு அந்த அதிகாரம் இல்லை. ஏன்னா பொதுக்குழுவை கூட்டுற அதிகாரம் நிறுவனருக்கு தான் இருக்கு. நிறுவனர் தான் ஒரு பொதுக்குழுவை கூட்டணும். அந்த பொதுக்குழுவுல யாரு தலைவரா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத எலெக்ஷன் வைப்பாங்க, அதுக்கப்புறம் தலைவரா தேர்ந்தெடுக்குவாங்க. அதனால பொதுக்குழு நீங்க கூட்டுங்க. நீங்க கூட்டி என்ன பண்ணுங்க, பொதுக்குழு கூட்டி தலைவருக்கான பதவியை நீங்க வந்து என்ன பண்ணுங்க, எடுத்துக்கோங்க. அப்படி ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து சொன்னாரு அன்புமணி வந்து தலைவர் இல்ல, செயல் தலைவர், நான் தான் தலைவர் நிறுவனர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு ஐயா Ramadoss அவர்கள். ஆனா அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கிற விதமா தான் ஐயா அன்புமணி அவர்கள் என்ன சொன்னார்னா, தலைவர் வந்து நான் தான், ஏன்னா பொதுக்குழு கூட்டி சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தேர்தல் ஆணையத்துக்கே அனுப்பி வச்சாச்சு, நான் தான் தலைவர், அடுத்த பொதுக்குழுவை கூட்டி தலைவரை தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் நான் தான் தலைவர் அப்படின்ற மாதிரி அன்புமணி அவர்கள் சொல்லியிருந்தாரு. சோ அந்த விதிக்கு உட்பட்டு நான் தலைவரா தேர்ந்தெடுக்கும் போது யாரெல்லாம் பொருளாளர், பொதுச் செயலாளர், இது மாதிரி நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டீங்களோ அவங்க எல்லாம் அதே பதவியில நீடிக்கிறீங்க அப்படின்னா திலகபாமா போன்றவங்க எல்லாம் ஐயா Ramadoss அவர்கள் நீக்கினார். இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, பொருளாளர் பதவிக்கு வந்து சிறுபான்மையினர் ஒருத்தர் தான் வந்து என்ன பண்ணும், நியமிக்கணும் அப்படின்ற விதியும் பைலாவும் பாமக இருக்கு. அந்த விதியை மீறி தான் போன தடவை திலகபாமாவை பொருளாளர் பதவிக்கு, அதாவது அன்புமணியோட இன்ஃபுளுன்ஸ் மூலியமா பொருளாளர் பதவிக்கு திலகபாமாவை தேர்ந்தெடுத்தாங்க. அதுலயே ஒரு விதிமுறை இருக்கு அப்படின்றத பாமக பயணிச்ச எல்லாரும் சொல்றாங்க. பாமக பைலாவை தான் இருக்கு. அதனாலதான் இப்ப திரும்பவும் ஐயா Ramadoss அவர்கள் ஒரு இஸ்லாமியர்கள் என்ன பண்ணிருக்காரு, பொருளாளரா போட்டிருக்காரு. அது வேற விஷயம். சோ இப்படி இருக்கும் பொழுது இப்ப ஐயா Ramadoss அவர்கள் இன்னொரு அஸ்திரமான பிரிந்து போன எல்லா தலைவர்களையும் பாமக பிரிந்து யாரெல்லாம் பிரிந்து போனார்களோ அவங்களை எல்லாருக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறதாகவும், அந்த அழைப்பின் பேர்ல எல்லாருமே பாமக வந்து இணைங்க, இனி என்னுடைய மகனுடைய தலையீடு இருக்காது, அன்புமணியுடைய தலையீடு இருக்காது, இனி முழுசா நான் தான் போக்கஸ் பண்ணி நான் தான் எடுத்துக்க போறேன், அதனால பிரிந்து அன்புமணியால யாரெல்லாம் அதிருப்தியில வெளியே போனீங்களோ அவங்க எல்லாம் வாங்க, தாராளமா வந்து பாமக நீங்க நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நம் இன மக்களுக்காக எல்லாருமே என்ன பண்ணுவோம், உழைப்போம் அப்படின்ற ஒரு அறைகூவலையும் ஐயா Ramadoss அவர்கள் என்ன பண்ண போறாரு, கூப்பிட போறாரு அப்படின்ற செய்தி வந்திருக்கு. இது போக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவருக்கும் அழைப்பு வந்திருக்கு. ஏன்னா அவர் முன்னாள் மாநில தலைவரா இருந்திருக்கிறார், பாமக முன்னாள் மாநில தலைவரா இருந்திருக்கிறாரு. அன்புமணி அவர் தலைவர் பதவி உள்ள வரும்போது ரெண்டு பேருக்கு கிளாஷ் ஆகி தான் அங்க பாமக இருந்து என்ன பண்ணிருக்காரு, பிரிஞ்சு வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்றத அவர் நிறுவி இப்ப தலைவரா இருக்காரு. இப்ப அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட ஒரு சமூகத்துக்கான கட்சி முறையில சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்ற ஒரு அடிப்படையில அந்த சித்தாந்தத்தை, அந்த கொள்கையை தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ன பண்ணுது, மேற்கொண்டு வருது. இதன் மத்தியில ஐயா Ramadoss அவர்கள் என்ன பிளான் போடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகனை கூப்பிட்டு நீ வந்து மாநில தலைவரா இரு, நீ வழி நடத்து, உனக்கு அந்த அதிகாரம் இருக்கு, நான் தப்பு பண்ணிட்டேன், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விடுக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. ஒருவேளை வேல்முருகன் அவர்கள் வந்து திரும்பவும் பாமகல வந்து ஐக்கியமாகி மாநில தலைவர் பதவியை வகிப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப வேல்முருகன் கட்சிக்குள்ள பாமகக்குள்ள வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, நிச்சயமா அவர் வரமாட்டாரு அப்படின்னு. ஏன்னா தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை என்ன பண்ணாரு, பாமகல இருந்து பிரிஞ்சு தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, வச்சிருக்காரு. தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்றது வந்து வன்னிய மக்களுக்காக மட்டும் இல்ல, சகோதரத்துவம், சமத்துவம், சமூக நீதி நிறைந்த இங்க வன்னியர்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்றத அவர் கொடுக்கவே இல்லை. கட்சி ஆரம்பிக்கும் போதே அவர் சொல்லிட்டாரு, நான் வந்து வன்னியர் மக்களுக்காக தொடர்ந்து நிற்பேன், அதே சமயம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் நான் நிற்பேன் அப்படின்றத வேல்முருகன் அவர்கள் திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. இதன் மத்தியில சீமான் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் எல்லாமே உண்மையான தமிழ் தேசியம் பேசுறவர் வந்து பாத்தீங்கன்னா வேல்முருகன் தான் அப்படின்னு நினைச்சு சீமான் கட்சியிலிருந்து விலகி எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சியில என்ன பண்றாங்க, இணைகிறாங்க. சோ இதன் மத்தியில இந்த கட்டமைப்பை விட்டுட்டு, தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய கட்டமைப்பை விட்டுட்டு திரும்பவும் நான் வந்து பாமகக்குள்ள வந்து நானே வந்து என்னை வந்து கெடுத்துக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் ஐயா வேல்முருகனுடைய தரப்புல இருந்து வருகிற பதிலா இருக்கு. ஏன்னா என்னை நம்பி வந்து இத்தனை காலம் என் கூடயே இருந்தாங்க, இவங்களை திரும்பவும் நான் வந்து பாமக அப்படின்ற ஒரு பாழும் கணத்துல அவங்கள தள்ளுறதுக்கு நான் விரும்பல, அதனால என்னை விட்டுடுங்க அப்படின்ற ரேஞ்சில தான் ஐயா வேல்முருகன் தரப்புல இருந்து பதில் வருதா தகவல் வந்துட்டு இருக்கு. இப்போ Ramadoss அவர்கள் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுக்குழுவை கூட்டி தலைவர் அன்புமணி அவர்கள் இல்லை, ஏன்னா அவருடைய பதவி காலம் முடிஞ்சு போயிருச்சு, இப்ப அவர் தலைவராகவே இல்ல, நான் தான் பொதுக்குழுவை கூட்டணும், அதிகாரம் ஃபுல்லா எனக்கு தான் வந்துருச்சு, நான் வந்து பொதுக்குழுவை கூட்டி யாரு தலைவர் அப்படின்னு காட்டணும், அவங்க தான் தலைவர் அப்படின்ற ரேஞ்சில தான் ஐயா Ramadoss அவர்கள் முழு மனசா இறங்கி இருக்கிறாரு. இந்த விஷயத்தை கேட்டு ஐயா அன்புமணிக்கும் அன்புமணியுடைய ஆதரவாளருக்கும் கொஞ்சம் வைத்த கலக்குது, வயிற்றுல கதி கலங்கி இருக்கிறாங்க அப்படின்ற செய்தி தான் வந்திருக்கு. ஒருவேளை ஐயா அதிரடியான முடிவு எடுத்துருவாரோ, பொதுக்குழுவை கூட்டி தலைவர் வேற யாருக்குன்னா கொடுத்துருவாரோ அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான். ஏன்னா பாமகவுடைய பைலா வந்து அன்புமணி அவர்களுக்கும் தெரியும். இதன் மத்தியில இப்படி பிரிஞ்சு கிடக்கும் பொழுது தேர்தல் ஆணையம் தலையிட்டு தேர்தல் ஆணையம் ஒரு தன்னிச்சையான முடிவு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சட்ட வல்லுநர்களா சொல்றாங்க. இது எப்படி போய் முடிய போகுது? பாமக இப்படியே போயிருந்ததுன்னா இது சிக்கி சின்னாபின்னமாக போதா? சோ திரும்பவும் பிரிந்த கைகள் எல்லாம் இணையுமா அப்படின்றதை எதிர்பார்த்து ஆகணும். சோ ஐயா அன்புமணி அவர்களுடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு, இனி பொதுக்குழுவை கூட்டி நான் தான் தலைவரை தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா Ramadoss அவர்களிருந்து வர தகவலும் சொல்லுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.